தேவர்களுக்கு தேவர்களுக்கு சமமாக அட்சன் எட்டு குதிரைகள் பூட்டிய தேரில் ஏறி யுத்தத்துக்கு வந்தான். அழகாக இருந்தது அவனுடைய தேர், தங்கமயமான ஒன்று. அவன் கல் கூண்டின் மேல் அமர்ந்திருந்த வீர அனுமனை கண்டான் அட்சன். தனக்கு ஏற்ற வீரன்தான் என்ற எண்ணம் அவனுக்கு உண்டானது. மூன்று கூரிய அம்புகளை விட்டான் அட்சன். அந்த அம்புகள் அனுமனின் முகத்தில் பட்டு இரத்தம் வழிந்தது. இதனால் அனுமனின் பலம் வளர்ந்தது. வாலிப அரக்கனுடைய வீரம் அனுமனை மகிழ்ச்சி கடலில் தள்ளியது. அம்பு கூட்டம் மலையை மாரி மூடுவது போல அனுமனை மூடியது. அம்புகள் அனுமனது கல் போன்ற தேகத்தில் விழுந்தன. வானத்தில் காற்று மேகங்களை சிதறடிப்பது போல அனுமன் அம்பு கூட்டங்கள் சிதற அடித்தான். அரக்கனது வீரத்தை கண்ட அனுமன் அவனை வதம் செய்ய இஷ்டமில்லாமல் யுத்தத்தை வெகு நேரம் நடத்தினான். பின் பின் மனதை திடப்படுத்தி கொண்டு அவனை வதம் செய்ய தீர்மானித்தான் அனுமன். அரக்கனது தேரின் மீது திடீரென்று விழுந்தான் அனுமன். தேர் உடைந்து கூடு விழுந்து குதிரைகள் மாண்டு போயின. அட்சன் கத் கத்தியுடன் மேலே கிளம்பினான். அதன் பேரில் அனுமனுக்கும் அவனுக்கும் பெரும்போர் மூண்டது. கடைசியில் அட்சகன் கை கால்களை முறித்து உடல் சிதறி மாண்டு விழுந்தான். மகன் அட்சன் மாண்டது ராவணனுக்கு போயிற்று. கோபத்தையும் துக்கத்தையும் அடக்கி கொண்டு இந்திரனுக்கு சமமான தன் மூத்த மகன் இந்திரஜித்தை அழைத்தான் ராவணன். இந்திரஜித், உன்னுடைய வீரம் எனக்கு தெரியும். தவம் செய்து பிரம்மனிடம் அஸ்திரம் பெற்றிருக்கிறாய். அறிவிலும் உனக்கு சமமானவன் யார்? எந்த சந்தர்ப்பத்திலும் உன்னை வெல்லப் போவது யார்? உன்னால் முடியாத செயல் உண்டா என்ன? ஒரு குரங்கு ஜம்புமாலி நம் தளபதிகள், உன் தம்பி அட்சன், நம் படை இவற்றை நாசம் செய்துவிட்டது. அதனுடன் நேருக்கு நேர் சண்டையிடுவது முடியாது. எனவே உன் தவத்தை இதற்கென நீ செலவழித்தாலும் பரவாயில்லை. அதனை உபயோகம் செய்து அந்த குரங்கை சிறைப்படுத்தி வா. உன் புத்தியை சிதறவிடாமல் யுத்தம் செய். வெற்றி உனதே என்று சொன்னான் ராவணன். தந்தையை வலம் வந்து வணங்கி உற்சாகமாக அசோகவனம் சென்றான் இந்திரஜித். கோரை பற்கள் விளங்கும் சிங்கங்கள் தேரை இழுக்க வில்லை எடுத்துக்கொண்ட இந்திரஜித் பருவகால ஓசை போல சென்றான். தாமரை இலையினை போன்ற அவன் கண்களில் வெற்றி எழில் திகழ்ந்தது. அவனும் யுத்தம் செய்ய தயாரானான். இந்திரஜித் அனுமன் யுத்தத்தை காண தேவலோகமே திரண்டு வந்தது. வில்லை வளைத்து அம்புகளை விட ஆரம்பித்தான். மின்னலைப் போல அந்த இந்திரஜித்தினுடைய அம்புகள் எல்லாம் பொடி பொடியாகினான் அனுமன்.
இந்திரஜித் அம்புகளை எல்லாம் பொடி பொடியாக்கினான் அனுமன். இருவரும் சமமான வீரர்கள். யுத்தம் சரிசமமாக நடந்தது. இந்திரஜித் என்ன செய்ய முயன்றும் அவனால் அனுமனை ஒரு கட்டுக்குள் கொண்டு வர இயலவில்லை. சரிதான், தந்தை சொன்னது உண்மைதான். இந்த வானரத்தை பிரம்மாஸ்திரம் கொண்டு கட்டிவிட வேண்டியதுதான் என்று எண்ணிய இந்திரஜித் தியானம் செய்து பிரம்மாஸ்திரத்தை பயபக்தியுடன் அனுமன் மேல் எய்தான். அரக்கனுக்கு எதிராக அவனது தாரை தப்பட்டைகளுக்கு சமமாக கர்ஜனை பண்ணி கொண்டிருந்த அனுமனை பிரம்ம அருள் அருளிய பிரம்மாஸ்திரத்திற்கு கட்டுப்பட்டு கீழே விழுந்தான். பிரம்மா அவனுக்கு கொடுத்திருந்த வரமும் அவன் ஞாபகம் ஒரு நாழிகை பொழுது உன்னை பிரம்மாஸ்திரம் கட்டுமா பின் விடுபடும் என்பதே அது. எனவே அனுமன் கீழே செயலற்று கிடந்தான். அரக்கர்கள் கூத்தாடினார்கள். அனுமனை அடித்தனர், உதைத்தனர், இந்திரஜித்தை புகழ்ந்தனர். இவனை ராவணனிடம் இழுத்து செல்வோம் என்று கத்தினர். இப்படியே விட்டால் இக்குரங்கு திரும்பவும் நம்மை தாக்கும் என்று பயந்த அரக்கர்கள் அனுமனின் உடல் மீது சணல் கயிறுகளாலும் தென்னங்கயிறுகளாலும் ஆன நூல் கட்டையை கட்டினர். நூற்கட்டு வரமெல்லாம் சேர்ந்து பிரம்மா பிரம்மாஸ்திரம் சக்தி இல்லாமல் போனது. இதை கண்ட இந்திரஜித், இந்த முட்டாள்கள் இப்படி செய்கிறார்களே என்று ஒன்றும் செய்ய இயலாமல் வருத்தப்பட்டான். அனுமன் சீறி எழு அனுமன் சீறி எழுந்தால் என்ன செய்வது என்றும் எண்ண ஆரம்பித்தான். ஆனால் அனுமனும் சும்மா படுத்து கிடந்தான். அவனை இப்பொழுது எல்லா அரக்கர்களும் தெரு தெருவாக இழுத்து சென்றனர். அனுமனும் தெருக்களை பார்த்து வைத்துக் கொள்வோம், ராவணனையும் சந்திக்கும் வாய்ப்பும் ஏற்படும் என்று எண்ணி பேசாமல் அரக்கர்களுக்கு கட்டுப்பட்டு நடந்தான். தெருவில் இருந்த எல்லா அரக்கர்களும் அவனை இகழ்ந்தனர். அரக்கர்கள் நகரின் எல்லா வீதிகள் வழியாகவும் அனுமனை அழைத்து சென்றார்கள். அனுமன் தன் கட்டுகள் எல்லாம் சாதாரணமான கட்டுகள் அனுமன் தன் கட்டுகள் எல்லாம் சாதாரணமான கட்டுகள் தாம் என்பதை உணர்ந்தே இருந்தான். இருந்தும் ஒன்றையும் காட்டிக்கொள்ளாமல் அரக்கர்கள் இழுத்த இழுப்புக்கெல்லாம் சென்றான். நகரின் அமைப்பையும் நன்கு பார்த்து வைத்து கொண்டான். அது பின்னால் யுத்த சமயத்தில் உதவும் என்று எண்ணினான். அது தவிர ராவணனையும் சந்தித்து அவனது எண்ணத்தையும் அறிய விரும்பினான் அவன். அரக்கர் கூட்டம் கூச்சலிட்டு கொண்டு அனுமனை இழுத்து கொண்டு சென்றது. சிறிது நேரத்திற்கு பின் அனுமன் ராவணனுடைய அரசவையை அடைந்தான். அரசவை தங்கத்தாலும் வைரத்தாலும் ஜொலித்தது. எங்கும் முத்துக்களும் பவளங்களும் இறைத்து கிடந்தன. ராவணன் தன் பத்து தலைகள் விளங்க கிரீடம் சுற்றி ஆடை அலங்காரங்கள் மினு மினுக்க ஒரு பெரிய தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தான். ஒரு பெரிய மலை ஆடை அலங்காரங்களோடு மிக்க எழிலாக இருப்பது போல கருத்து கம்பீரமாக விளங்கினான் ராவணன். மந்திரிகள் புடைசூழ இருந்தான் அவன். அவனை பார்த்ததும் மா அவனை பார்த்ததும் அனுமனுக்கு கடுங்கோபம் வந்தது. தன்னை துன்புறுத்தியதாக இல்லை, தாய் சீதாதேவியை சிறையில் வைத்து கொடுமைப்படுத்துகிறானே இவன் என்பதே அனுமனின் கடும் கோபத்திற்கு காரணம். இவன் மட்டும் நேர் வழியில் தர்ம வழியில் சென்றால் இவனை வெல்ல முடியுமா? குபேரனோ இந்திரனோ இவனுக்கு ஈடாவார்களா என்ன? இவனது தேஜஸும் ஐஸ்வர்யமும் சாதாரணமானதா என்ன? மூவுலகமும் இவனுக்கு அடிபணிவதில் என்ன சந்தேகம்? தான் பெற்ற வரங்களால் கர்வமடைந்த இவன் இப்படிப்பட்ட கீழ்த்தரமான செயல்களில் இறங்கி தன் மேனியை இழுத்தான் என்று அனுமன் யோசித்துக் கொண்டிருந்த பொழுது ராவணனின் இடி போன்ற குரல் உயர்ந்தது. மந்திரிகளே, இவன் யார்? எங்கிருந்து வந்தான்? ஏன் இவ்வாறு வந்தான்? ஏன் இவ்வாறு வந்தான்? யார் அனுப்பியது இவனை? எதற்கு இலங்கைக்குள் வந்தான் என்று விசாரியுங்கள் என்று உத்தரவிட்டான் ராவணன்.
subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.